Hello friends, welcome back to Navajeevan Edu Service channel.
மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் கூடவே அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் ஃபர்தராக நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். இன்றைக்கி வீடியோவில் ANM nursing course பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். ANM அப்படின்னு பார்த்தோம்னா ஆக்சிலரி Nursing மிட்வைஃபரி, இதுதான் அதுக்கான ஃபுல் ஃபார்ம். இந்த கோர்ஸ்க்கான டியூரேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா இது 2 years under graduate diploma course. இந்த கோர்ஸ்க்கான எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். நீங்கள் 12th science group எடுத்து படிச்சிருக்கணும். அண்ட் ஓவரால் வந்து 50% மார்க்ஸ் நீங்கள் ஸ்கோர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த கோர்ஸ் நீங்கள் எடுத்து படிக்கிறதுக்கு எலிஜிபிள். நெக்ஸ்ட் இந்த ANM இதனுடைய சிலபஸ் என்ன அப்படின்னு வந்து பார்க்கலாம். இதில் என்னெல்லாம் உங்களுக்கு சொல்லித் தருவாங்க, என்ன சப்ஜெக்ட்ஸ்னு பார்த்தோம்னா biological science, anatomy and physiology, microbiology, behavioral science, fundamental of nursing, psychology, first aid, sociology, personal hygiene, environment hygiene, health education and communication skill, community health nursing, nutrition, English papers, medical surgical nursing paper 1, medical surgical nursing paper 2, mental health and psychiatric nursing, computer education. இது மாதிரியான சிலபஸ் தான் உங்களுக்கு இந்த கோர்ஸ் எடுத்தீங்கன்னா இருக்கும். இதை பற்றியெல்லாம் நீங்கள் வந்து படிப்பீங்க. நெக்ஸ்ட் இந்த கோர்ஸில் உங்களுக்கு என்னென்ன ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது, என்னவா நீங்கள் ஒர்க் பண்ண போகலாம் அப்படின்னு வந்து அதை பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ பார்க்கலாம். கிளினிக்கல் நர்ஸ் ஸ்பெஷலிஸ்ட்டாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ண போகலாம். Legal nurse consultant, forensic nursing, incharge and helper, teacher and junior லெக்சரராக நீங்கள் teaching ஃபீல்டில் ஒர்க் பண்ண போகலாம். Travelling nurse, receptionist and entry operator, brand representative and hyper, sales purchase assistant, emergency room nurse and midwife nurse and இன்னும் நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து உங்களுக்கு ரோல்ஸ் அவைலபிளாக இருக்குது. அண்ட் தமிழ்நாட்டில் இருக்க எந்த காலேஜஸில் உங்களுக்கு அட்மிஷன்ஸ் வேணும்னாலும் ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணலாம். நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக அட்மிஷன் ப்ராசஸில் ஹெல்ப் பண்ணுவோம். இதுக்கு எந்த சார்ஜஸும் கிடையாதுங்க. இது ஒரு முற்றிலும் இலவசமான சேவை மட்டும்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபர்தராக நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.